Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு வாதவூர் அடிகள் என்று போற்றப்படும் மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி என்ற பாடல் தொகுப்பில் இருக்கும் ஒவ்வொரு பாடலையும் சிந்தித்து வருகின்றோம். இன்று ஏழாவது பாடல். சரி, இந்த பாடலில் என்னவெல்லாம் சொல்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பெருந்துறையில் இருக்கும் சிவனே எழுந்தருள்வாய்னு ஒவ்வொரு பாடலிலும் கேட்ட மாணிக்கவாசகர் அவருக்கு மிகவும் பிடித்த இன்னொரு தலத்திற்கு, அந்த தலத்து இறைவனுக்கு நம்மை அழைத்து செல்கின்றார். அந்த தலம்தான் திரு உத்தர கோசமங்கை. இதுல ஒரு நகைச்சுவையான விஷயம் என்ன தெரியுமா? திருக்கோயிலுக்கு போனா சிதம்பரம், சீர்காழியில் இருக்கிற தோணியப்பர், இது போன்ற தலங்களில் இறைவன் உருவ அமைப்போடு காட்சி தருவார். தோணியப்பராக பிரம்மாண்டமா இருப்பாரு, நடராஜர் கோலத்துல தில்லையில இருப்பாரு. அதனால சில தலங்களுள் திரு உருவத்தோடு இருப்பார், சில இடங்களில் அருவமாக இருப்பார். எங்கே ஜோதி வடிவமாக கார்த்திகை நல்லாளில் நமக்கு காட்சி தருவார். அரு உருவமேனி அப்படின்னா லிங்க திருமேனி, உருவம் இருக்கும், அருவமாக அது ஒரு ஆஹ் மனிதன் மாதிரியோ இறைவன் மாதிரியோ கண் மூக்கு காது திருமுகம்லாம் இல்லாம இருக்கும், அரு உருவமாக இருப்பார். எல்லா விஷயத்தையும் தாண்டி இந்த திருப்பெருந்துறைன்ற தலத்துல சிவபெருமான் எப்படி இருப்பார்னா ஆவுடையார் மட்டும்தான் வைத்திருப்பார். அங்க பானமே இருக்காது. ஒரு லிங்க திருமேனினா இப்படி தட்டையா இருக்கும், மேலே ஒரு கூம்பு வடிவத்தோட இருக்கும் இல்லையா? அப்படி மேலே இருக்கும் பானம்ன்ற பகுதியே இல்லாம ஆவுடை மட்டும் இருப்பதால் திருப்பெருந்துறைக்கு ஆவுடையார் கோயில் அப்படின்ற பெயரும் உண்டு. அப்ப இறைவனுடைய பானம் கூட இல்லை, ஆவுடையார் மட்டும்தான் இருக்கும் ஒரு தலம். ஆனா அந்த தலத்தில் இருக்கும் இறைவனை அறிந்து கொண்டு மாணிக்கவாசகர் அவரை எழுப்புகின்றார். இப்படி உருவத்தோடு சிரித்து கொண்டிருந்தால் அவரை எழுப்புவது எளிது. ஆனா உருவமற்ற அந்த ஆவுடையார் மட்டும் இருக்கும் அந்த ஒரு மூர்த்தத்திற்கும் திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார் என்றால் அவர் அந்த மூர்த்தத்திலும் இறைவன் அமர்ந்திருப்பதை அவரை கண்டு எழிலாக சிரிப்பதை உணர்கின்றார். அப்ப மாணிக்க வாசகருக்கு மட்டுமா இந்த நிலைனா கிடையாது. பக்தியில் முக்தியில் இருந்தால் நமக்கும் அந்த நிலையை உணரலாம். அதுதான் உண்மை. சரி, இந்த பாடலில் என்ன கேட்கின்றார் என்று பார்க்கலாமா? பாடல் ஏழு. அது பழச்சுவையென அமுதென அரிதற்கரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொளுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மிகவும் பழமையானவன் இறைவன்.
எல்லாருக்கும் முன்னாடி தோன்றியவன். எல்லாரும் எல்லாமும் ரெண்டு இருக்கு, உயர்திணை அக்ரிணை. எல்லாரும் நான் மனிதர்கள், எல்லா ஜீவன்களும் இந்த உலகத்துல இல்லை, எல்லாமும் இல்லை, இயற்கை கூட இல்லை, எதுவுமே இல்லைனாலும் அங்கே இருப்பவன் இறைவன். அப்ப நமக்கெல்லாம் முன்பு தோன்றி நம்மையெல்லாம் தோன்றச் செய்து நாமெல்லாம் இங்கிருந்து அகன்ற பின்பும் இருப்பவன் இறைவன். அவ்வளவு பழமையானவன். அவனுடைய சுவை இது. அவன் அமுதம் போன்றவன், அவன் ரொம்ப ரொம்ப அரிதானவன், இல்ல இல்லப்பா எளிமையானவன். இப்படி இறைவனுடைய தன்மையை தேவர்களுக்கு கூட சொல்ல முடியாது. தேவர்களாச்சே அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்கள கூப்பிட்டு இறைவன் எப்படின்னு கேட்டா அவர் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரியவன், அவ்வளோ சீக்கிரம்லாம் அவரை போய் பார்க்கவே முடியாது, அவருடைய தன்மையை புரிந்து கொள்ள முடியாது என்று தேவர்கள் உரைப்பார்கள். ஆனா நம்மை போன்ற மானுடத்தில் இருக்கும் பக்தர்கள் என்ன பண்ணுவோமா, ரொம்ப எளிமையா சொல்லுவோமா. இப்ப நான் சொன்னேன் இல்லையா ஒரு பாடல்ல, தோணியப்பரா சிவனும் சக்தியும் ரொம்ப பிரம்மாண்டமா அமர்ந்த கோலத்தில் இருப்பார்கள். தில்லைக்கு போங்களேன், நடராஜா ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டு இருப்பார். திரு ஆலங்காட்டுக்கு போங்களேன், ஊர்துவ தாண்டவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலை அந்த காதணியை அப்படியே காதில் போட்டுக்கொள்ளும் அந்த ஒரு அழகான போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பார். இப்படிலாம் ரொம்ப தெரிந்தால் மாதிரி நாமெல்லாம் சொல்லும் அளவிற்கு நமக்கு எளிமையாக அருகாமையில் இருப்பவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை நாம் எழுப்புவோம். அதுவும் எங்கேயா, புனிதமாக இருக்கும் அம்பிகையோடு இருக்கும் ஆதி சிதம்பரம். சிதம்பரமே பழமையான தலம். அந்த சிதம்பரத்திற்கும் பழமையான தலம் என்று போற்றப்படும் திரு உத்தர கோசமங்கை அப்படின்ற அந்த அழகான தலத்தில் எழுந்தருளும் இறைவா, நீ எழுந்தருள வேண்டும் என்று அவனுடைய பழமையையும் அவன் தேவர்களுக்கு அரிதானவன் என்ற உண்மையையும் நமக்கு ரொம்பவே நெருக்கத்தில் இருப்பவன் நமக்கு உறவினன் அப்படின்ற ஒரு தித்திக்கும் உண்மையையும் நமக்கு உணர்த்தும் பாடல். அதனால இறைவன் எங்க இருக்காரு, நம்முடைய அளவு என்ன அப்படிலாம் யோசிச்சோன்னா, ஒரு பசுமாடு அதனுடைய வால், வாலில் இருக்கும் ஒரு முடி, அந்த ஒரு முடியை ஒன்றும் கீழே பத்து லட்சம்னு போட்டா எவ்வளவு பிரிக்க முடியும்? அதுதான் நம்முடைய ஆன்மாவினுடைய அளவு, சைஸ் ஆஃப் ஆத்மா. நம்முடைய வேண்டுதல்களையும் இறைவன் செவிசாய்த்து கேட்கின்றான் என்றால் எவ்வளவு பெரியவன். நமக்கு பாருங்களேன், சின்ன எறும்பு கொசு மேலெல்லாம் பெரிய கருணை கிடையாது. ஏன்னா பெரிய உருவம் கிடையாது, அதனுடைய முகம் பார்க்க முடியாது. நமக்கு ஏதாவது ஒரு பிராணி தொல்லை பண்ணா அடிச்சிருவோம். ஆனா இறைவன் நம்முடைய ஆன்மாவின் அளவை கொண்டும் நம்முடைய பாடல்கள், நம்முடைய வழிபாடு இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அருள்கின்றான் என்றால் என்ன ஒரு கருணை! அவனல்லவா இறைவன் என்ற சிந்தனையோடு இந்த பாடலை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.